INAINDHEZHU media நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்கிற இந்த தொடரில் உங்களோடு இணைந்து பயணிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. மானுடம் கடந்து வந்த பாதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகை விட்டு செல்வதற்கு முன்னால் மானுட வரலாற்றுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது இன்னும் நாம் உலக வரலாற்றில் தான் இருக்கிறோம். இதை தொடர்ந்து இந்திய வரலாற்றிற்குள் நுழைய இருக்கிறோம். அதற்கு பிறகு கடைசியில் தமிழக வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் உங்களோடு உரையாடுவது ஒரு சதவீதம் தான். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உங்களுடைய விவாதத்திலும் உங்களுடைய வாசிப்பிலும் இந்த உண்மைகளை நீங்கள் ஆழப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த ஆழமான அறிவுதான் வருங்கால உங்களுடைய தலைமுறைக்கு தலையெழுத்தாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இவ்வளவு தூரம் மெனக்கெடுகிறோம் என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நான்கு கட்டங்களை பார்த்து விட்டோம். சரி, இப்போது இரண்டு வர்க்கம், முதலாளி தொழிலாளி. எல்லாரும் உழைப்பவர்கள் கீழே, மேலே இருப்பவர்கள் அனைவரும் முதலாளிகள். இப்படிப்பட்ட ஒரு வர்க்கம். தொழிலாளிகள் அடிமைகளை விட கேவலமாக நடத்தப்படுகிறார்கள். எந்த உரிமைகளும் இல்லை. சுரங்கங்களில் மிக உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பல்வேறு தொழில்களில் குழந்தைகள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள், பெண்கள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள், தொழிலாளிகள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இவர்களுக்கு விடிவே இல்லை. வாழ்வே இருளாகி போன ஒரு சூழல், சூன்யமாகி போன சூழல், உரிமைகளற்ற ஒரு சூழல், எதை முதலாளிக்காக தங்களுடைய வாழ்வு முழுவதையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு சூழல். அப்படி தொழிலாளி வர்க்கம் சுருண்டு போய் கிடந்த ஒரு நேரத்தில் தான் அந்த காலகட்டத்தில் மானுட விடியலுக்காக ஒரு எழுச்சி கீதம் பாடி வருகிறார் கார்ல் மார்க்ஸ், அவருடைய தோழர் ஏங்கல்ஸ். அவர்கள் யோசித்து பார்க்கிறார்கள், இதுவரை இருந்த தத்துவங்கள் எல்லாம் மனிதகுல பிரச்சனையை பற்றியே பேசிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நாம் ஏன் இன்னொரு கோணத்தில் சிந்திக்க கூடாது என்று யோசித்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இதுவரை மனிதகுல பிரச்சனைகளை பற்றி யோசித்ததும் பேசியதும் போதும், இனிமேல் மனிதகுல வரலாற்றை மாற்றி அமைப்பதற்கான விஷயங்களை பேசுவோம் என்று முதலில் ஆணித்தரமாக பேசியவர்கள் அவர்கள்தான். அவர்கள் தொழிலாளிகள் படுகிற பாட்டை முழுவதுமாக பார்த்து உணர்ந்தவர்கள், நன்றாக படித்தவர்கள். எனவே ஒரு சமூகம் எப்படி இயங்குகிறது என்பதை பார்க்கிற பொழுது இது ஒரு பிளவுபட்ட சமூகமாக இருப்பதை பார்க்கிறார்கள். முதலாளி தொழிலாளி. ஒரு பிளவுபட்ட சமூகத்தில் உரிமைகளுக்கு இடமில்லை. ஒரு சிலருக்கு உரிமைகள், மற்றவர்கள் அடிமைகள் என்பதுதான் இதனுடைய போக்கு. வரலாற்றையும் ஆய்வு செய்து பார்க்கிறார்கள். ஆதி இனக்குழு வாழ்க்கையை தவிர மீதி எல்லா காலகட்டங்களிலும் பல்லாயிரம் ஆண்டுகளாக மனிதன் இப்படித்தான் வந்திருக்கிறான் என்பதை கண்டுகொள்கிறார்கள்.
எப்படி மாற்றி அமைப்பது? அப்போது அவர்கள் உருவாக்கிய சித்தாந்தம் தான், நாம் மீண்டும் வேர்களுக்கு போக வேண்டும். வேர்களுக்கு போக வேண்டும் என்றால் என்ன? தொடக்க திரு தொடக்க காலகட்டத்தில் மனிதர்கள் எப்படி ஒரு குழுவாக உறவோடு இருந்தார்கள்? அதில் அவர்களுக்கு இருந்த முக்கியமான விஷயம் ஒன்று கண்டுபிடிக்கிறார்கள். அது என்ன? அவர்களிடத்தில் தனி உடைமை என்பது இல்லை என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். தனி உடைமைதான் எல்லாவற்றிற்கும் மூல, எல்லா தீமைகளுக்கும் மூல ஆதாரம் என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். இது என்னுடையது என்று எவன் முதலில் சொன்னானோ அவன்தான் இந்த பூமிக்கு ஒரு தீமையானவனாக இருந்தான் என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். இது எங்களுடையது என்று யார் சொன்னார்களோ அவர்கள்தான் இந்த சமூகத்தை வாழ வைக்க பிறந்தவர்கள் என்று கண்டுபிடித்துக் கொள்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். இது என்னுடையதா இல்லை எங்களுடையதா? இந்த ஆறு என்னுடையதா இல்லை இந்த ஆறு எங்களுடையதா? இந்த கடல் என்னுடையதா இல்லை எங்களுடையதா? இந்த விமான நிலையம் என்னுடையதா எங்களுடையதா? இதுதான் கேள்வி. என்னுடையது என்று சொல்பவனெல்லாம் அவர்களுடைய பார்வையில் மனிதகுல விரோதிகளானார்கள். எங்களுடையது என்று சொன்னவர்கள் எல்லாம் அவர்களுடைய தோழர்களானார்கள். அங்கேதான் பொது உடைமை சித்தாந்தம் பிறக்கிறது. பொது உடைமை சமூகத்திற்கான ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி கொடுக்கிறார்கள். எப்படி? இந்த தனி உடைமை தான் அரசு உருவாக காரணமாக இருக்கிறது. இந்த தனி உடைமையின் அடிப்படையில் தான் ஒரு குடும்பம் உருவாகி பெண் அடிமைப்படுத்தப்படுகிறாள், குழந்தைகள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். இவற்றை எல்லாம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் அதை சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் இன்னும் எவ்வளவோ கடந்து வந்து விட்டோம். நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு நாம் இன்னும் நிறைய மாறி இருக்கிறோம். குடும்பம் என்பது முழுக்க முழுக்க அழிக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. மர குடும்பம் உரிமைகளோடு வாழுகிற பொழுது அதுவே இனிமையான
ஒரு பொருளாகும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர்களுடைய பார்வையில் அன்றைக்கு குடும்பம் வெறும் ஒரு அடக்குமுறையின் ஒடுக்குமுறையின் கருவியாக இருந்ததால் தான் அவர்கள் அதை ஆணித்தரமாக சொன்னார்கள். ஆனால் நாம் அதை மாற்றி யோசிக்க இருக்கிறோம் கொஞ்சம். ஆனால் அவர்களை நாம் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். அதுவரையிலும் இந்த அடிமைத்தனத்திற்கு எந்த விடியுமே கிடையாதா என்று நம்பி சோர்ந்து போய் நம்முடைய தலையெழுத்தே இதுதான், என்னால் வெளியே வரவே முடியாது, என்னால் என்ன செய்ய முடியும், நான் நினைத்து எப்படி இந்த சமூகத்தை மாற்ற முடியும் என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்த ஒரு மாபெரும் மக்கள் திரளுக்கு இல்லை, உங்களால் தான் இந்த வரலாற்றை மாற்றி எழுத முடியும் என்கிற நம்பிக்கையை மிக ஆழமாக கொடுத்தவர்கள் இந்த மனிதர்கள் தான். அவர்கள் உருவாக்கி கொடுத்த அந்த சோசலிச தத்துவம் தான். அவர்கள் பெரிதாக ஒன்றும் சொல்லவே இல்லை. தொழிலாளிகளே நீங்கள் ஒன்றுபடுங்கள் என்று மட்டும் சொன்னார்கள். எதற்காக நீங்கள் ஒன்றுபட வேண்டும்? நாம் எல்லோரும் உழைக்கிறோம், ஆனால் நாம் எல்லோரும் பிளவுபட்டு கிடக்கிறோம். நாம் ஒரு பொழுதும் என்னுடைய கூக்குரல் என்னுடைய பக்கத்தில் இருப்பவனை எட்டுவதில்லை. அவனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாம் கண்டும் காணாமல் கடந்து போகிறோம். ஏனென்றால் நானும் அடிமை, அவனும் அடிமை, நம்மால் என்ன செய்ய முடியும் என்கிற விரக்தி நிறைந்த ஒரு தன்மை. அப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் தான் அவர்களுடைய எழுத்து அவர்களிடத்தில் ஆற்றலை உருவாக்குகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களை அடிமைப்படுத்துகிற எல்லா கூறுகளையும் தூக்கி எறிந்து விட்டு கண்டிப்பாக ஒருங்கிணைந்து வாருங்கள். சொன்ன அந்த வார்த்தைகள் அற்புதமானது. இன்றைக்கு அழுகிறவர்களே, இன்றைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களே, இன்றைக்கு நொறுக்கப்படுகிறவர்களே, சாதியின் பெயரால் தீண்டத்தகாதவர்களாக நடத்தப்படுகிறவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சொல்ல விரும்புவது இதுதான். அவர்கள் சொன்ன வார்த்தை மிக அற்புதமானது. குறித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உதவவில்லை என்றாலும் நீங்கள் அதற்காக உழைத்தால் உங்கள் குழந்தைகள், உங்களுடைய பேர குழந்தைகள், உங்களுடைய சந்ததிகள் நிம்மதியாக வாழ முடியும். என்ன வார்த்தைகள் அவர்கள் சொன்னார்கள். எதற்காக நாம் இணைந்து வர வேண்டும்? ஒன்றே ஒன்றுதான், நாம் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நாம் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. நம்மிடத்தில் செல்வம் இல்லை, புகழ் இல்லை, அந்தஸ்து இல்லை, செல்வங்கள் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் பெறுவதற்கோ ஒரு பொன் உலகமே இருக்கிறது என்று சொன்னார். இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்றை நாம் இழக்க முடியும். என்ன? அடிமை சங்கிலிகள். அவர்கள் சொன்னதைத்தான். தோழர்களை இணைந்து வாருங்கள், நாம் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, அடிமை சங்கிலிகளை தவிர. ஆனால் பெறுவதற்கோ ஒரு பொன் உலகமே இருக்கிறது. அந்த பொன் உலகம் எப்படிப்பட்ட மதிப்பீடுகளால் கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இந்திய அரசமைப்பு சட்டம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இவ்வளவு வரலாற்றையும் நம்முடைய இதயத்திலே நாம் தேக்கி வைத்துக் கொள்கிறோம். இன்றைக்கு பார்ப்போம். ஏழ்மை, வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், பெண்ணடிமைத்தனம், பாலியல் பலாத்காரங்கள், குழந்தை மீதான வன்முறைகள், இயற்கையை அழித்தல், நம்முடைய வளங்களை சுரண்டுதல், எத்தனை எத்தனை தீமைகள், சாதியினுடைய பெயரால் கொடுமைகள், மதத்தினுடைய பெயரால் அழிவுகள், இம்மொழியினுடைய பெயரால் வேறுபாடுகள் என்று நம்முடைய வாழ்வு நாலா பக்கங்களிலிருந்தும் சிதைக்கப்படுகிறது, நொறுக்கப்படுகிறது. அதனுடைய எல்லா பின்விளைவுகளையும் ஏழைகள் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், உழைக்கும் வர்க்கம் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, பெண்களே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை செய்பவர்கள் எப்பொழுதும் வரலாற்றின் பக்கங்களில் தலைவர்களாக அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார்கள். நமக்குத்தான் இந்த வார்த்தைகள் தேவை. பலருக்கும் கம்யூனிசம், மார்க்சிசம், சோசியலிசம் என்று சொன்னால் இந்த வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள். ஏனென்றால் மக்களிடையே தீமை செய்கிறவர்கள் அவர்கள் கடவுளை வேண்டாம் என்று சொன்னார்கள், மதத்தை வெறுக்க சொன்னார்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். அதுவல்ல. தந்தை பெரியார் சொன்னது போல, கடவுளை மற எதற்காக, மனிதனை நினை என்பதற்காக. அதைத்தான் அவர்களும் சொன்னார்கள். கடவுள் எங்களுக்கு விடுதலை தருவார் என்று அவரிடம் பழியை போடுவதை விட நீங்கள் இணைந்து வருகிற பொழுது உங்களாலேயே அந்த அடிமை சங்கிலிகளை உடைத்தெறிய முடியும், ஒரு பொன்னுலகத்தை உருவாக்க முடியும். அதற்காக இணைந்து வாருங்கள் என்று அழைத்தார்கள். அந்த அழைப்பை கேட்ட தொழிலாளர்கள் ஒன்று திரண்டார்கள். பல நாடுகளில் தங்களுக்கான அரசை உருவாக்கினார்கள். அது ஒருவேளை பின்னடைவை சந்தித்திருந்தாலும் எதை நோக்கி நாம் பயணம் செல்லுகிறோம் என்றால், அதை உங்களுக்கு நான் மிக அழகாக உலக தத்துவத்தினுடைய அடிப்படையில் சொல்லுகிற பொழுதுதான் அதை ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். வாருங்கள், உலகத்தினுடைய தத்துவங்கள் எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்கு மனிதனுக்கு கற்றுத்தந்திருக்கிறன என்பதை நாம் அடுத்த உரையில் கேட்போம். அதுவரையிலும் நாம் மறந்துவிடக்கூடாததெல்லாம், நம்மிடம் இருப்பவையெல்லாம் கண்ணீரும் அடிமைத்தனமும் உள்ளது. கண்டிப்பாக நமக்கான நம் வரல நம் வாரிசுகளுக்கான ஒரு பொன்னுலகத்தை உருவாக்க நம்மாலும் முடியும். அதனை உருவாக்குவதில் தான் இந்த மானுடத்தின் எதிர்காலம் அடங்கி இருக்கிறது. உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நிகழ்வில் இணைந்தமைக்கு உங்களுக்கு இதயம் கனிந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.